அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் ஆண்டுகளோட அடிப்படையில் பன்னெண்டு மாதங்களில் கடைசி மாதமான பங்குனி மாதத்தில் வரும் அமாவாசை இந்த ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அபூர்வமாக பல ஆண்டுகளுக்கு பிறகு பங்குனி மாத அமாவாசை அன்று சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பங்குனி மாத அமாவாசை சனிக்கிழமை அன்று வருகிறது. பித்ருதோஷம் போக்கும் பங்குனி அமாவாசை தேதி, தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம் மற்றும் இதன் முக்கியத்துவத்தை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை அன்று மாலை ஏழு மணிக்கு மேலே துவங்கும் அமாவாசை திதி சனிக்கிழமை மாலை அஞ்சு மணி வரைக்கும் நீடித்திருப்பதால் உதய திதியின் அடிப்படையில் சனிக்கிழமை அன்று பங்குனி அமாவாசை அனுஷ்டிக்கப்படுங்குதுங்க. இந்த அமாவாசை திதி நாள் முழுவதுமே நீடித்தால் கூட மதிய நேரத்துக்குள்ள தர்ப்பணம் செய்வது உகந்ததாக சொல்லப்படுது. எனவே மதியம் பன்னெண்டு மணிக்குள்ள பங்குனி அமாவாசைக்கான தர்ப்பணத்தை செய்து நம்ம முடிச்சிறது ரொம்ப நல்லது. அமாவாசை என்று சூரிய கிரகணம் ஏற்படும். இந்த ஆண்டு மீன ராசியில ராகோட சூரியன் இணைந்திருக்கும் காலத்துல சந்திரனும் இணையும் அமாவாசை அன்று ஆண்டோட முதல் சூரிய கிரகணம் மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று உண்டாகிறது. அதே போலவே ரெண்டு புள்ளி அஞ்சு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நடை அன்று நடக்க இருக்கிறது. இந்த பங்குனி மாதம் அமாவாசையின் பொழுது ஆறு கிரகங்கள் மீன ராசியில சஞ்சரிக்கப்படுவதாக சொல்லப்படுது. ஒரு குடும்பமானது நல்ல குலதெய்வத்தோட அருளாசியை முழுமையாக பெற்றிருக்கிறதோ அந்த குடும்பத்தின் குலம் தழைத்து செல்வ செழிப்போடு சிறப்பாக வாழும் அப்படிங்கிறது நம்ம எல்லோருமே அறிந்த ஒரு விஷயம்னு சொல்லலாங்க. நம்முடைய வாழ்வை வளமாக்கும் குலதெய்வத்தை வேண்டி அமாவாசை தினத்தில் செய்ய வேண்டிய பரிகாரங்களில் முறையாக செஞ்சாவே போதுங்க, குலதெய்வத்தோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே விசேஷமான சக்திகள் நிறைந்து காணப்படும் அப்படிங்கிறது நியதி. அமாவாசை போல பௌர்ணமியிலும் பிரபஞ்ச சக்தி அதிகரித்து காணப்படும். அமாவாசையில் வழிபடும் வழிபாட்டு முறைகள் விசேஷமான பலன்களை கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு அமாவாசையிலுமே செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, அன்றைய நாளில் குலதெய்வ பூஜையை வீட்டிலேயே எப்படி எளிமையாக்குவது அப்படிங்கிறது இந்த பதிவில் பார்க்கலாங்க. வளர்ப்பிறை தேய்பிறை என்று ஒவ்வொரு மாதமும் மாறி மாறி வரும் சுழற்சி முறையில் அமாவாசையில் குலதெய்வ வழிபாடு, பித்ரு வழிபாடு போன்றவை செய்யப்பட்டு வராங்க. அமாவாசை தோறுமே கட்டாயம் பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களுடைய சந்ததியினருக்கும் நல்ல ஒரு பலன்களை வாரி வழங்கக்கூடியதுன்னு சொல்லலாம். பித்ரு தர்ப்பணம் செய்ய ம மறந்தவங்க பித்ரு சாபத்திற்கு ஆளாக நேரிடுங்க. இதனால் குடும்பத்தில் பிரச்சனைகளும் நிம்மதி இல்லாமலும் நிலையும் ஏற்படும். எனவே தவறாமல் ஒவ்வொரு அமாவாசை தினத்திலுமே உங்களோட முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து எளிதாக வீட்டிலேயே கூட நம்ம பூஜை செய்து வழிபடலாம். பித்ரு எனப்படும் நம்மளுடைய முன்னோர்கள் அமாவாசை தினத்தில் நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிற்பதாக சொல்லப்படுது. இதனால் அவங்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து படையலிட்டு பின்னர் காகத்திற்கு முதல் உணவிட்டால் சிறப்பான பலன்களை நமக்கு தருங்க. அவர்களோட ஆசியும் முழுமையாக நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அமாவாசையில் உணவு எதுவும் உண்ணாமல் தினமுமே மந்திரங்களை உச்சரித்து நம்ம விரதம் இருந்து வழிபட்டு வந்தாலே சகல சௌபாகியங்களும் உண்டாகும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. அமாவாசை விரதம் இருக்க சிறந்த நாளாக சொல்லப்படுவது அன்றைய நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழு எழுவது என்பது விசேஷ சக்திகளை கொடுக்குங்க. இது உங்களிடம் இருக்கும் கெட்ட சக்திகளை விலக்கி ஓட செய்யும். வீட்டை சுத்தம் செய்ய அன்றைய நாளில் தண்ணீருடன் சிறிதளவு கல்லுப்பு சேர்த்து துடைத்து எடுக்கலாம். காலை மாலை இருவேளையுமே பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து விடலாம். குறிப்பாக அமாவாசை நாளில் விரதம் இருக்கிறவங்க, விரதம் இல்லாதவங்க என்று யாராக இருந்தாலும் சரிங்க, அமாவாசை நாட்களில் அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அமாவாசை ஒளியின் போது அசைவ உணவு உண்ணும் பொழுது உடம்புல ஒருவித அசௌகரியம் உண்டாகும். இது அறிவியல் ரீதியாகவும் உண்மை அப்படிங்கிறதுனால அமாவாசை தினத்தில் அசைவ உணவு உண்ணாமல் இருப்பது நல்லது. வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்க அன்றைய நாளில் மந்திர ஸ்லோகங்களை உச்சரிப்பதும் அல்லது ஒலிக்க விடுவதும் செய்ய வேணும். உங்களுக்கு தெரிந்த சிறு சிறு மந்திரங்களை கூட அமாவாசை நாளில் நம்ம உச்சரித்து பாருங்க, நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்கும். பொன் பொருள் சேரவும் சகல ச சௌபாக்கியம் கிடைக்கவும் குலதெய்வ அருள் முழுமையாக நமக்கு கிடைக்கவும் இந்த வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல பலன்களை தரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பானையில் அல்லது செம்பு பித்தளை கலசத்தில் தண்ணீரை வைத்து பூஜை அறையில் வையுங்க. அதில் குலதெய்வத்தை நினைத்து மனதார நினைத்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றி தீப வழிபாடு செய்வது குலதெய்வ வழிபாட்டை நிறைவு செய்கிறது. உங்களால் முடிந்தால் நைவேத்தியம் வைத்து வழிபடலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா சிறிதளவு கற்கண்டாவது வைத்து வழிபடுறது நம்மளுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினத்தில் காகத்திற்கு உணவு வைப்பது வழக்கமாக இருக்குங்க. காகத்திற்கு உணவு வைப்பதனால தோஷங்கள் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. காகம் வடிவில் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த பூ உலகில் உலா வர்றாங்க அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருக்குங்க. ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி போன்ற பாதிப்பு சிலரை வாட்டி எடுக்கும். அவங்களோட அவங்க வந்து காகத்திற்கு தினசரியுமே எள் கலந்த சாதம் வைக்கிறதுனால நல்ல பலன்கள் கிடைக்குங்க. சனிக்கிழமைகளில் காகத்திற்கு சாலம் சாதம் வைக்கிறதுனால ரொம்ப வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமும் கிடைக்கும். அதே மாதிரி அமாவாசை ம அன்னைக்கு நம்ம காகத்திற்கு சாதம் வைக்கிறதுனால வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அமாவாசை நாட்களில் நம்ம காகத்திற்கு சாதம் வைக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் மற்ற நாட்கள்லையுமே நம்ம காகத்திற்கு சாதம் வைக்கலாங்க. தினந்தோறுமே நாம் உண்ணும் உணவருந்தும் முன்னால் காகத்திற்கு சாதம் வைப்பது ரொம்ப நல்லது. தினசரி காகத்திற்கு சாதம் வைக்க முடியாதவங்க அமாவாசை மற்றும் விரத நாட்கள்லையாவது அவசியமாக நம்ம காகத்திற்கு சாதம் வைக்க வேணும் அப்படிங்கிறத நம்ம பெரியோர்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. அதற்காக அமாவாசை நாளில் மட்டும்தான் காகத்திற்கு சாதம் வைக்க வேணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை, தினசரியுமே நம்ம காகத்திற்கு சாதம் வைக்கலாம்.
உயிரினங்கள்லேயே கூடி வாழ்ந்து சேர்ந்து உண்ணும் வழக்கமுள்ள உயர்ந்த குணம் கொண்டது தான் காக்கை இனம். அப்படிப்பட்ட உயர்ந்த ஜீவனான காகத்திற்கு உணவிடுவதனால நம்மளுடைய பித்ருக்களோட ஆசையை பெற முடியும் என்று சாஸ்திரம் சொல்லுது. எனவே காகத்திற்கும் அமாவாசை தினத்தில் உணவளிப்பது ரொம்ப சிறப்பு. மற்ற சீவராசிகளை விட்டு காகத்திற்கு முக்கியமாக அமாவாசை தினத்தில் உணவளிப்பது நம்மளுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி கொடுக்கும். தினமுமே காலையில் காகத்திற்கு உணவு வைங்க. நீங்கள் வைக்கும் உணவை காகம் சாப்பிடும்போது உங்களோட கர்ம வினைகள் கரைவதாக ஐதீகமாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அமாவாசையிலும் உணவு வைப்பது மிகவும் சிறப்பு. மறைந்த பெற்றோர் மற்றும் மூதாதையரை மனதில் நினச்சி அமாவாசை நாளில் ஆறு, கடல் போன்ற புனித நீர்நிலைகளில் நீராடி மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேணும். இதற்கு உகந்த நேரம் மதிய வேளை. அதே போல் இந்த நாளில் தர்ப்பணம் செய்வது சிறப்பு சாஸ்திரம் என்று சொல்லப்படுது. அமாவாசையில் நம்ம முன்னோர்கள் வருவாங்க என்ற நம்பிக்கை இருக்குது. அப்படி நம்ம வீட்டிற்கு வரும் முன்னோர்களுக்கு உணவு கொடுப்பது போல் நம்முடைய வீட்டு வாசலுக்கு வரும் காகங்களுக்கு உணவு கொடுப்பதனால யமனும் மகிழ்ச்சி அடைவாராம். அதனால் நம்மளுடைய முன்னோர்களோட ஆசையும் கிடைக்குமா. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுக்கு நாம் படைக்கும் உணவை உண முன்னோர்கள் வடிவில் காகம்தான் உண்ணும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருக்குது. அதனால் காகங்களோட வடிவில் வரும் முன்னோர்களுக்கு அவர்களுக்கு பிடித்த உணவை சமைத்து விரதம் இருந்து படையல் வைப்பதன் மூலம் நம்மளுடைய பாவங்கள் அனைத்துமே விலகிவிடும். சனீஸ்வர பகவானோட வாகனமான காகத்தின் யமலோகத்தோட வாசல்ல இருக்கும் என்று யமனோட தூதுவனான காகத்திற்கு சாதம் வைக்கிறதுனால நம்மளுடைய பாவங்கள் அனைத்துமே விலகிவிடுமா. அது மட்டும் இல்லாமல் சனீஸ்வரராகிய பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசல்ல இருக்கும் என்றும் யமனோட தூதுவனான காகத்திற்கு சாதம் வைக்கிறதுனால நம்மளுடைய முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குவதாக சொல்லப்படுது. அமாவாசை தினத்தன்னைக்கு காகைகளை வழிபடுவதால் சனி பகவானை திருப்திப்படுத்துவதாகவும் சோதிடர்கள் சொல்கிறாங்க. மேலும் தை அமாவாசை தினமான காகத்திற்கு சாதம் வைக்கிறதுனால ரொம்ப வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைகளில் முன்னோர்களோட ஆசையும் நமக்கு கிடைக்கிது அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருக்குது. முன்னோர்கள் இறந்த தேதி aadi amavasai, தை அமாவாசை, மகளாய அமாவாசை வழிபாட்டில் காகத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு உணவு அளிப்பதற்கு காரணம் இதாக சொல்லப்படுது. அனைவருமே காகத்திற்கு சாதம் வைங்க, வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்களோட ஆசையும் நமக்கு கிடைக்கும். காகத்திற்கு நம் பின்னாடி நடக்க போவதை முன்னாடியாகவே சொல்லும் உணர் சக்தி உடையதாக சொல்லப்படுது. தினசரியுமே காகத்திற்கு உணவு வைக்கும்போது நம்ம கட்டாயமாக குளித்து கொண்டு தான் சாதத்தை வைக்க வேண்டும். அப்போ தான் நம்மளுடைய முன்னோர்களோட ஆசி நமக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த வீடியோவில் நம்ம காகத்திற்கு சாதம் வைப்பது, அது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினத்தில் நம்ம கடவுளை எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும் பார்த்தங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் எங்களோடய ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். All views, thank you.